அந்த தவ்வையினுடைய வாகனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கழுதை. அவங்களுக்கு கையில் இருக்கிற ஆயுதம் பார்த்தீங்கன்னா தொடப்பக்கட்டையாக தான் அது இருந்திருக்கு. இந்த தவ்வை வழிபாட்டினுடைய ஒரு புனரமைக்கப்பட்ட ஒரு வழிபாடாக வந்து இந்த வரலட்சுமி விரதம் இருக்கக்கூடும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து. ஸோ இது எப்படி சாத்தியம் அப்படிங்கிறத நம்ம வந்து இதை சொல் இதை வந்து நிரூபிக்கிறதுக்கு ஒரு சில விஷயங்கள் அவங்களோட நான் வந்து இதுக்கு நான் ப்ரூஃபாக கொடுக்க விரும்புகிறேன். பாற்கடல்லேருந்து மகாலட்சுமி தோன்றியதாக சொல்லுவாங்க. பாற்கடல்லேருந்து மகாலட்சுமி தோன்றும் போது அவங்களோட யானை சேர்ந்து வந்ததா அப்படின்னா அதுக்கு எந்த குறிப்பும் இல்லை. பாற்கடல்லேருந்து மகாலட்சுமி வந்ததாக மட்டும்தான் சொல்லியிருக்கு. ஐராவதங்கிற யானை தனியாக தான் வந்திருக்கு. ஸோ பாற்கடலோட மகாலட்சுமியோட யானை வந்திருக்கிறதுக்கான குறிப்புகள் இல்லை, இதிகாசங்கள் அப்படி குறிப்பிடலை. ஆனால் காலப்போக்கில் பார்த்தோன்னா ரவிவர்மா பெயிண்டிங்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மகாலட்சுமி நின்ற மாதிரி இருப்பாங்க, உட்காந்த மாதிரி இருப்பாங்க, பக்கத்தில் ரெண்டு யானைகள் வந்து தும்பிக்கையில் தண்ணி ஊற்றுற மாதிரி அப்படி ஒரு படங்கள்லாம் அப்புறம் காலப்போக்கில் வர ஆரம்பிச்சது. ஸோ இதுக்கான காரணம் என்னவா இருக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அப்போ தமிழ்நாட்டிலலாம் இப்போ இந்த தவ்வை வழிபாடு அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா அது டைரெக்டாக வீடுகளில் அது செய்யக்கூடாத ஒரு வழிபாடு. அது வந்து பெரிய மிகப்பெரிய அடர்ந்த காடுகளில் ஒரு தனி ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு தனிப்பட்ட முறையில் அந்த வழிபாட்டை வந்து செஞ்சுட்டு வந்திருக்காங்க. அதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு இடத்துல ஆலயத்தை ஒதுக்கி மக்கள் அங்கே போய் வழிபட்டுட்டு இருந்திருக்கிறாங்க. அப்போ அந்த காலங்களில் முன்னோர்கள் வழிபாடு அப்படிங்கிறது அவ்வளவு ஒரு பிரசித்தமாக இல்லாத ஒரு காலமாக அது இருந்திருக்கலாம். அந்த தவ்வையினுடைய வாகனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கழுதை. அவங்களுக்கு கையில் இருக்கிற ஆயுதம் பார்த்தீங்கன்னா தொடப்பக்கட்டையாக தான் அது இருந்திருக்கு. இந்த தவ்வை வழிபாட்டினுடைய ஒரு புனரமைக்கப்பட்ட ஒரு வழிபாடாக வந்து இந்த வரலட்சுமி விரதம் இருக்கக்கூடும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து. ஸோ இது எப்படி சாத்தியம் அப்படிங்கிறத நம்ம வந்து இதை சொல் இதை வந்து நிரூபிக்கிறதுக்கு ஒரு சில விஷயங்கள் அவங்களோட நான் வந்து இதுக்கு நான் ப்ரூஃபாக கொடுக்க விரும்புகிறேன். பாற்கடல்லேருந்து மகாலட்சுமி தோன்றியதாக சொல்லுவாங்க. பாற்கடல்லேருந்து மகாலட்சுமி தோன்றும் போது அவங்களோட யானை சேர்ந்து வந்ததா அப்படின்னா அதுக்கு எந்த குறிப்பும் இல்லை. பாற்கடல்லேருந்து மகாலட்சுமி வந்ததாக மட்டும்தான் சொல்லியிருக்கு. ஐராவதங்கிற யானை தனியாக தான் வந்திருக்கு. ஸோ பாற்கடலோட மகாலட்சுமியோட யானை வந்திருக்கிறதுக்கான குறிப்புகள் இல்லை, இதிகாசங்கள் அப்படி குறிப்பிடலை. ஆனால் காலப்போக்கில் பார்த்தோன்னா ரவிவர்மா பெயிண்டிங்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மகாலட்சுமி நின்ற மாதிரி இருப்பாங்க, உட்காந்த மாதிரி இருப்பாங்க, பக்கத்தில் ரெண்டு யானைகள் வந்து தும்பிக்கையில் தண்ணி ஊற்றுற மாதிரி அப்படி ஒரு படங்கள்லாம் அப்புறம் காலப்போக்கில் வர ஆரம்பிச்சது. ஸோ இதுக்கான காரணம் என்னவா இருக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அப்போ தமிழ்நாட்டிலலாம் இப்போ இந்த தவ்வை வழிபாடு அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா அது டைரெக்டாக வீடுகளில் அது செய்யக்கூடாத ஒரு வழிபாடு. அது வந்து பெரிய மிகப்பெரிய அடர்ந்த காடுகளில் ஒரு தனி ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு தனிப்பட்ட முறையில் அந்த வழிபாட்டை வந்து செஞ்சுட்டு வந்திருக்காங்க. அதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு இடத்துல ஆலயத்தை ஒதுக்கி மக்கள் அங்கே போய் வழிபட்டுட்டு இருந்திருக்கிறாங்க. அப்போ அந்த காலங்களில் முன்னோர்கள் வழிபாடு அப்படிங்கிறது அவ்வளவு ஒரு பிரசித்தமாக இல்லாத ஒரு காலமாக அது இருந்திருக்கலாம்.
ஆசீவக சித்தர்கள் அப்படின்னு சொல்கிறவங்க பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருந்தவங்க. அவங்களுடைய கால வ வரையறை முடிந்து ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு இடம் பெயரும் போது அவங்க அந்த இடத்துக்கு வாழ்ந்ததுக்கு அடையாளமாக ஒரு விநாயகர் சிலையவோ இல்லைன்னா ஒரு யானையை உருவத்தையோ பொறிச்சு வச்சிருக்கதா வரலாற்று குறிப்புகள் சொல்லுது. ஏன் அவங்க வரலா யானையோட முகத்தை ஏன் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், யானைக்கிட்ட ஒரு குணம் இருக்குது. அது என்ன அப்படின்னா, அந்த கூட்டத்தில் ஒரு வயதான யானை இறந்து போயிடுச்சுன்னா அது குழியில் தோண்டி புதைச்சிட்டு அது என்ன பண்ணுறாங்க, அது டிகே ஆனதுக்கப்புறமும் அது அந்த இடத்துல தான் இருக்கும். அதுக்கடுத்து வர ஜென்ரேஷன் அந்த யானைகள் அந்த வழியாக போகும்போது அந்த எலும்பு துண்டுகளை பார்த்தா அதை வந்து தொட்டு வந்து வணங்குறதா வந்து வரலாற்று ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறாங்க. இதுலேருந்து என்ன அப்படின்னா, அந்த யானைகளுக்கு வந்து முன்னோர்களை வழிபடுற ஒரு குணம் இருந்திருக்கு. அப்படிங்கிறதுனால ஸோ முன்னோர்களை வழிபடுறதுக்கான ஒரு சிம்பலாக அந்த யானை வந்து எடுக்கப்பட்டிருக்கு ஆசிரியர்களால். அதனால தான் வந்து அந்த கணபதி சிலையையும் யானையோட உருவத்தையும் அவங்க வந்து பொறிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தவ வழிபாட்டை நேரடியாக செய்யக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் இப்போ இப்போ தமிழ்நாடுலாம் பார்த்தீங்கன்னா வசம்பு அப்படிங்கிற சொல்ல வந்து நேராக சொல்ல மாட்டாங்க. இப்போ நான் வீடியோக்காக சொல்லிகிட்டு இருக்கேன். அவங்க கடையில் போனேன்னா பேர் சொல்ல மருந்து கொடுங்க, பிள்ளை மருந்து கொடுங்க அப்படின்னு தான் கேட்பாங்க. அது மாதிரி வீட்டுக்குள்ளே பாம்பு வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் பாம்புன்னு சொல்ல மாட்டாங்க, அரவம் வந்துருச்சு அப்படிம்பாங்க. ஏன்னா அந்த சொற்களுக்கே வந்து ரொம்ப வீரியம் அதிகம். அதே மாதிரி அந்த தவை வழிபாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப மிகவும் அதிசக்தியாந்த வாய்ந்த ஒரு வீரியமான ஒரு பூஜை முறையாக இருக்கிறதுனால அது வீடுகளில் தவிர்க்கப்பட வேணும். அதே சமயத்தில் அதை வந்து கடைப்பிடிக்கவும் செய்யணும் அப்படிங்கிற ஒரு சூழல் வரும்பொழுது பிராமணர்கள் இப்படி ஒரு வ ஒரு வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறது ஒரு சாத்வீகமான முறையில் இதுக்கான ஒரு ஏற்பாட்டை அவங்க செஞ்சுருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு தாழ்மையான கருத்து. இன்னும் நீங்கள் பெருமாள் கோயிலெல்லாம் போனீங்க அப்படின்னு சொன்னால் பெருமாள் கோயில் பூஜைகள் ஆரம்பிக்க முன்னாடி ஒரு தூப வழிபாடு முதல்ல செய்வாங்க. எல்லா இடத்துலையும் தூபம் போடுவாங்க. அந்த தூபம் அப்படிங்கிறது என்னையை பொறுத்த வரைக்கும் தவ்வைக்கு வந்து இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா தூமாவதி அப்படிங்கிற ஒரு பேர் கூட அவங்களுக்கு இருக்குது. ஸோ தூப வழிபாடு மூலமாக அவங்க முதல்ல வந்து அவங்கள அவங்க பூஜிக்கப்படுறாங்க மறைமுகமாக. அதனால் இப்போ வந்து நிறைய பேர் ஒரு குற்றச்சாட்டுல வைக்கிறாங்க. யூடியூப் வீடியோஸில் பார்த்தீங்கன்னா பிராமணர்கள் ஆசீவகத்தை அழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக வந்து ஆசீவகம் அழிக்கப்படவில்லை. அது இன்னும் எல்லா இந்து கோயில்களிலும் மறைமுகமாக பாதுகாக்கப்பட்டு வருகின்றன என்பதே நிதர்சனமான உண்மை. உங்களுக்கு இந்த என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Please subscribe my YouTube channel Jagruthi. Keep வாட்சிங், கீப் ஆன் வாட்சிங். Bye bye.